தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. வென் படங்கள் Venn Diagrams. இக்காணொளியில் வெண்படங்கள் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். இதோ இங்கே காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது ஒரு பெரிய தொகுதியில் இரு வேறு தொகுதிகள் இருப்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக மலர்கள், ரோஜா, தாமரை என்ற உதாரணம் பொருத்தமாக கொடுக்கப்பட்டு உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது ஒரு பெரிய தொகுதியில் ஒரு சிறிய தொகுதி உள்ளது. அதனுள் மற்றொரு சிறிய தொகுதி உள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக இந்தியா, தமிழ்நாடு, சென்னை என்ற உதாரணம் பொருத்தமாக கொடுக்கப்பட்டு உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது நடுவே அமைந்த பகுதியானது மற்ற இரு பகுதிகளோடு பகுதி அளவில் தொடர்பில் உள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக கணினி, வங்கி, அச்சகம் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது மூன்று பகுதிகளுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு, குஜராத், பீகார் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது ஒரு பெரிய பகுதியினுள் ஒரு சிறிய பகுதி உள்ளது. மற்றொரு தொகுதி எவ்வித தொடர்பும் இன்றி உள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக காய்கறி, கத்தரிக்காய், மீன் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது ஒரு பெரிய பகுதியினுள் இரு பகுதிகள் உள்ளன. அவ்விரு சிறிய பகுதிகளும் குறிப்பிட்ட அளவு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக மனிதர்கள், ஆசிரியர்கள், பாடகர்கள் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது மூன்று பகுதிகளில் இரண்டு பகுதியளவில் தொடர்பில் உள்ளன. மூன்றாவது பகுதி தொடர்பற்று உள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக ஆண்கள், திருமணமானவர்கள், கடல் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா?
அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது மூன்று பகுதிகளுக்கும் இடையே பகுதியளவு தொடர்பு உள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக ஹாக்கி வீரர்கள், கபடி வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா? அடுத்ததாக இங்கு காட்டப்பட்டுள்ள வெண்படத்தை உற்று நோக்குங்கள். இவ்வெண் படமானது ஒரு பெரிய பகுதியினுள் ஒரு சிறிய பகுதி உள்ளது. பெரிய பகுதியானது மற்றொரு பெரிய பகுதியுடன் பகுதியளவு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை குறிக்கிறது. இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக மஞ்சள் நிறம், சூரிய காந்திகள், ரோஜாக்கள் என்ற உதாரணம் பொருத்தமாக உள்ளது அல்லவா? இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? நீர், மீன்கள், தவளைகள் தொடர்பை குறிக்கும் வெண்படம் இது. 1, B2, A3, F4, H. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? சரிதான். ஏ என்பதே சரியான விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? உலோகங்கள், இரும்பு, கார்பன் என்பதை குறிக்கும் வெண்படம் இது. 1, B2, A3, H4, F. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? சரிதான். எப் என்பதே சரியான விடையாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? நடிகர்கள், நடனக் கலைஞர்கள், தவளைகள் என்பதை குறிக்கும் வெண்படம் இது. 1, C2, I3, E4, G. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? சரிதான். ஐ என்பதே சரியான விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.